ஏய்
அதானே, தொடாம எப்படி ஆட முடியும்?
தொடாம ஆடணும்.
அதுவும் உசிலம்பட்டி ஏரியாவுல கீழப்பட்டி உன் புருஷன் விட்டு ஊரு காசு சும்மா கிடக்கு.
ஏய் அட மானங்கட்ட புண்ணாக்கு, உன் குருநாதர் எப்படி இருக்கா?
உன் நோனி அத்துப்படி வேத்து செவரொட்டிய ரவ ரவையா உரிச்சிருவேன்.
இருவர உசிலம்பட்டில இருக்கிறவங்க பூரா என் புருஷனா?
ஆமா,
இத்தனை பேருமா?
ஆவணியில ஒரு மாசம் இருந்துட்டு போ, வைகாசியில ஒரு மாசம் ஆளு பிடிச்சாள்ட்டு இருந்துட்டு போ.
12 மாசத்துக்கும் அப்படியா?
எங்க பழக்கம் சரியா இருக்கா அங்க அட்வான்ஸ கூட வாங்கு.
உனக்கு ஒண்ணும் வருத்தம் இல்லையே?
எனக்கு எதுக்கு?
அப்ப இத்தனை பேரு எனக்கு புருஷனா வாச்சதுக்கு என் மாமா டே.
எங்க அண்ணன் ராதாகிருஷ்ணன் காப்பாத்துவேன்.
உங்க எல்லாத்தையும் காலையில விடிய காலம் எவன் காப்பாத்துறான்னு பாக்குறேன்.
அப்போ
இவர்களெல்லாம் புருஷன் என்றால் அவன் தப்பா சொல்லவில்லை.
எப்படி சொன்னா?
புருஷன் என்றால் இந்த பகுதிக்கு இவர்களெல்லாம் அரசன். அரசன் இருந்தால்தான் நம்மளெல்லாம் உழைக்க முடியும். அரசர்களே 10 ரூபா எவனும் தள்ளியாடா.
பாடு, இப்ப பாடு.
தான் அண்ணனா தான் அண்ணனா தான் அண்ணனா.
தான் நன்னா தான் நன்னா தான் நன்னா.
மீனாட்சி மீனாட்சி உன் அண்ணன் காதல் என்னாச்சு? மீனாட்சி மீனாட்சி உன் அண்ணன் காதல் என்னாச்சு? நாலு ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் பயிலாச்சு. ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, இந்த பாவப்பட்ட ஆனந்தையும் ஏத்துக்கம்மா.
வேணாம்.
எனக்கு ஒரு 1000 விசிட்டிங் கார்டும் 800 காலண்டர் அடிச்சு கொடுங்க.
எதுக்குங்க ஜனவரி 1க்கா?
உங்க மிஷினும் நல்லா ஓடுதுங்க கட்டு மூட்டு. ஆனா இந்த பையன் தாங்க சப்பலை கொடுக்க முடியும்.
இவ்வளவு நேரம் வெங்காயத்தை புடுங்குன, இப்ப புடுங்கு.
வேணாமுக்கா, பழைய முட்டை கவுச்சி அடிக்கி.
மோந்து நக்கி பாரு.
அடி மாலா பேல 12 போடுற வைடி.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே
அதுக்கு அடிச்சாங்க வர்ற கராட்டடி இவங்க தான்டா நம்ம மியூசிக் சென்டர். தன்னானே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே.
தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானா நானே தானே நன்னானே நானே.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே.
தம்பி நீ தள்ளி உட்காந்துக்க, நீ விஜி மாதிரியா இருக்க, ஒன்னே பிதிக்கிறேன்.
ராதா அடே அடே காப்பாத்துறா இவங்கிட்ட இருந்து, இவங்கிட்ட இருந்து காப்பாத்தி தொலை.
காம முத்திருச்சு, காப்பாற்ற முடியாம தானே நான் நிக்கிறேன்.
போடா.
என்ன ரெண்டு பேரும் மதிக்கவில்லை. நானே கொட்டா விட வந்தோமா?
What my சிசியன் வாழ்த்துக்கள். நல்லா வருவீங்க. உங்களுக்கு விஜய் டிவில வாய்ப்பு இருக்கு.
இவனுக்கா?
நீ எப்படி அன்பாலயத்துக்கு வரேன்னு பாக்குறீங்க. இது கூட மதிக்கலையா? அது எப்படி ப்ரோ அந்த லேடிஸ் வாடை அடிச்சோடனே என்னை மதிக்கவே இல்லை நீங்க.
அப்புறம் என்னைக்கு சூம்பு அவுட் வந்த இதுக்கு தாண்டா என்னை கூட்டு வந்த. எனக்கு சம்பளம் கூட வேணாம். ஒரு தடவை.